பிக் பாஸ் வரலாற்றுல இந்த மாதிரி பிக் பாஸையே நாக்க புடுங்குற மாதிரி யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. ஆதிரை கேட்டிருக்காங்க, என்ன பண்ணிட்டாலும் நீங்க உள்ள விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாமினேஷன் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா செம்மையா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. யாரு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதாவது நாமினேஷன் ப்ராசஸே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போயிட்டு இருக்கு. நம்ம 2 மணி நேரம் உட்காந்து லைவ் உட்காந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை போட்டு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சோம். நீங்க எதிர்பார்த்தா எல்லாரும் வந்து திவாகர் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா சற்றும் எதிர்பாராம பாத்தீங்கன்னா கலையரசனை போட்டு அடி அடின்னு அடி அடின்னு அடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுல எல்லாரும் சொன்ன ரீசன்லாம் வந்து அப்படி ஓரமா வச்சுக்கலாம். அவர் இன்னும் மிங்கிள் ஆகல, இன்னும் யார் பேசல, இன்னும் உட்காரல, அவர் நிக்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அக்கா ஆதிரை மட்டும் அந்த பிகில் படத்துல கூட நடிச்சிருந்தாங்கல்ல, அவங்க ஒரு விஷயத்த வந்து சூப்பரா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் திவாகரை நான் நாமினேட் பண்றேன், எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை பத்தி நான் வந்து வெளிலையும் பார்த்திருக்கேன், எல்லாம் இது பண்ணியிருக்கேன். ஆனா வந்து என்னதான் பண்ணிட்டு என்ன வேணா பண்ணி கிறுக்குத்தனம்லாம் பண்ணிட்டு உள்ள வந்துடலாம், இவங்கெல்லாம் நீங்க எப்படி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வராங்க. என்னதான் பண்ணிட்டு உள்ள வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கும். எவ்வளவோ பேர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வெளியில இந்த உள்ள வரதுக்காக. ஆனா என்னதான் கிறுக்குத்தனம் கோமாளித்தனம் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இவரெல்லாம் உள்ள வந்துட்டாரு, அதனால அவரை நான் ஃபர்ஸ்ட் நாமினேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமே வந்து செருப்பால் அடிக்காத குறையா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. எனக்கெல்லாம் மெர்சலாயிருச்சு. நம்ம தான் கேட்க முடியல, ரிவ்யூல வந்து கதறிக்கிட்டு இருக்கோம். அக்கா வச்சு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. இது I think வந்து லைவ்ல தான் வந்திருக்கு, எபிசோட்ல வருமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. ஆனா சூப்பர் செருப்படி கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அப்புறமேட்டு கலையரசன் பேரை மறந்துட்டாங்க. கவியை ஒருத்தரை யாரோ சொல்லிட்டு இருந்தேன், யாருன்னு தெரியல, இருங்க நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெளியில போய் கலையரசனை பார்த்துட்டு திரும்பி உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா எனக்கு நேத்து வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாது, இன்னைக்கு மதியானம் தான் அவரை பத்தி நான் கேட்டேன். அதாவது பாத்தீங்கன்னா அவங்களும் அவங்க ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா கண்டென்ட்காக எது வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவரும் இதே ஒரு கேட்டகரியில தான் நான் வைக்கிறேன், என்ன வேணா பண்ணிட்டு உள்ள வரலான்ற கேட்டகரியில அவர் இருக்காரு, அதனால அவரும் இங்க தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு ஸ்டாம்ப் குத்தி இவங்க 2 பேரும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. மத்த எல்லாருமே வந்து சொன்ன ரீசன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது இன்னைக்கு காலையில ஒரு ஃபைட்டு போச்சு. பிரவீன் ராஜுக்கும் திவாகருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட் போச்சு. அதாவது இந்த கொரட்டை சண்டை வந்து பாத்தீங்கன்னா பெரிய சண்டையாயிருச்சு. வேணும்னே பாத்தீங்கன்னா பிரவீன் வந்து அவர் வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு. 2 பேரும் இவனை பேசி நம்ம கார்னர் பண்ணி அடிக்கணும்டா அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. ஆனா யாருமே வந்து பூசிதான் மொழிவிட்டு இருந்தாங்க. திவாகர் வந்து அப்படி இருக்காரு, திவாகர் வந்து ஒரு இவர் அப்படின்ற மாதிரிதான் சொன்னாங்க. ஆனா உண்மையா சொன்னது யாரு அப்படின்னா ஆதிரை மட்டும்தான் பொட்டில் அடிச்ச மாதிரி உண்மையை வந்து உறக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் வந்து ஒரு சில பேர்கள் வந்து ரீசன் சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனா வந்து எனக்கு கலையரசனை வந்து எல்லாருமே அடிச்சதுதான் வந்து இதாவே இருந்துச்சு. என்னடா தலைவனை வந்து முத நாளே போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. முதல்ல நாமினேஷன்ல யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வியானா அவர்கள் 3 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணேன். எல்லாரும் இந்த வாரம் நாமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சற்றும் எதிர்பாராத விதமா பாத்தீங்கன்னா ஒரு குறைந்த நபர்கள் தான் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பா வந்து டைட்டா போட்டிருக்காங்க. நான் யார் வெளியில போவா, எது வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, என்ன மாதிரி நடக்க போகுது, அதை பத்தி நான் பேசலாம். அதுக்கப்புறம் ஆதிரை அவர்கள் அவங்களுமே 3 ஓட்டு வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா அந்த ஸ்டேட்மெண்ட்காகவே அவங்க காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலா தோணுது. அப்புறமேட்டு அப்சரா அவர்கள் அவங்கள்ட்ட யார்கிட்டையும் மிங்கிள் ஆக மாட்டேங்கிறாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு ரீசன் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்புறமேட்டு பிரவீன் ராஜ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த காலையில அந்த சண்டையை வச்சு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவரை நாமினேட் பண்ணி விட்டாங்க. அப்புறமேட்டு பிரவீன் காந்தி அவர்கள் சேஃப் கேம் ஆடுறாரும், அது மட்டும் இல்லாம தேவையில்லாத பேசுறாருன்னு அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி டைரக்டர் அவர்களை பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. தலைவன் உள்ள போய் நாமினேட் பண்ணதை மிகப்பெரிய ஒரு கூத்தா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்தோடனே யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது, நான் நாமினேட் பண்ண விரும்பல, ஃபியூச்சர்ல வேணா பண்றேன், ஃபியூச்சர்ல பண்ணணும்னா ஒரு 5 நிமிஷம் டைம் தரேன், அதுதான் ஃபியூச்சர் சொல்லிட்டு வெளில போ அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து கலாய்ச்சி விட்டு போயிட்டாரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி அவர்களும் பாத்தீங்கன்னா 4 ஓட்டு வாங்கியிருந்தாரு. அப்புறமேட்டு திவாகர் அவர்கள் வாட்டர் ஸ்டார் தண்ணி பலான்னு பூசணிக்கான்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து எல்லாரும் வெளியில போட்டு பல அடியா அடிச்சிட்டு இருக்காங்க, நம்ம வந்து அவர் அடிக்க விரும்பல. பாத்தீங்கன்னா 7 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. நான் அதிகமா வந்து வீட்டுல இருக்க 19 பேர் அவர் அடிப்பாங்க, 19 ஓட்டு விழும் அப்படின்னு நினைச்சேன். நிறைய பேர் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சேஃப் கேம் விளையாடுறாங்க. ஏன்னா இவரை நம்ம அடிச்சோம் அப்படின்னா எல்லாரும் இவரை தான் அடிப்பாங்க, நம்ம வேற யாராச்சும் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீட்டா விளையாட ஆரம்பிச்சாங்க. ஃபைனலி பாத்தீங்கன்னா கலையரசனை இந்த வீட்டுல 12 பேர் பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. சொன்ன ரீசன்ஸ் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன அவர் மிங்கிள் ஆகல, இன்னும் அவர் அவரை தனியாவே இருக்காரு, அவரை பத்தி எங்களுக்கு தெரியல, எல்லாரும் ஒரு மாதிரி இருக்காங்க, இவரு ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் லைவ்ல காலையில இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் வந்து கலையரசனுக்கு ஒரு ஃப்ரேம் வச்சே நான் பார்க்கல. காலையில இருந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டு வாட்டர் மிலான் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, கூட போய் மைக் பிடிச்சிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஒரு ஃப்ரேமுக்கு தான் வந்தாரு. பாத்தீங்கன்னா பார்வதி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, கெமி ஒரு சைடு பண்றாங்க, கனிக்கு ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் டாமினேட் பண்ணி பாத்தீங்கன்னா ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ரொம்ப வந்து சைலண்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாம இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாள் பூரா பார்த்த வரைக்கும் வியானாவா இருக்கட்டும், இவங்க வந்து இருக்கிற இடமே தெரியவே மாட்டேங்குது. அதே மாதிரி அப்சரா அவர்களும் பாத்தீங்கன்னா அங்க உள்ள என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சுத்தமா தெரியவே மாட்டேங்குது. அதுக்கப்புறமேட்டு கலையரசனும் உள்ள வந்து தெரியவே மாட்டேங்குது. மேபி இந்த காரணங்களால வந்து இவங்க நாமினேட் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது. இந்த வீக்கெண்ட்ல யாரு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது நான் ஒரு 3 கேட்டகரியில வந்து பிரிக்க விரும்புறேன். அதாவது இந்த ஆதிரை வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல கேம் பிளான் இருக்க மாதிரி தெரியுது, பேசுற வச்சு வேற லெவல் பண்றாங்க, அதனால வந்து இவங்க வந்து எஸ்கேப் ஆயிருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அப்புறமேட்டு இந்த பிரவீன் ராஜ்க்கும் இந்த யாராச்சும் ஓட்டுகள் இந்த சீரியல்ஸ்ல இருந்து அப்படி இப்படின்னு வந்து அவருமே காப்பாற்றப்படலாம் அப்படின்ற மாதிரியும் தோணுது. அப்புறமேட்டு அப்சரா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் வாரமே அவரை வெளியில அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களை அனுப்ப மாட்டாங்க. ஒரு 2-3 வாரம் அவங்க வச்சிருப்பாங்களோ, ஏதோ ஓட்டுகள் விழலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அப்புறம் வியானாவும் பாத்தீங்கன்னா அவங்க பண்றது ஒரு சில டைம் கிரிஞ்சா இருக்கு, ஒரு சில டைம் அமைதியா பண்றாங்க, ஒரு சில டைம் பண்றது என்னன்னு புரிய மாட்டேங்குது. ஆனா அந்த கேட்டகரியில இருக்காங்க. நந்தினி அதே மாதிரி சைலண்டா தான் இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா பேரை மறந்துட்டு வெளியில எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு கவியரசன் யாருமே கிடையாதுமான்னு சொல்லிட்டு பல்பலா வாங்கினாங்க. அவங்களும் கலையரசனை தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நாமினேட்டும் ஆகல. ஆனா இவங்களும் வந்து தப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. என்னைய பொறுத்த வரைக்கும் 3 பேர் வந்து டேஞ்சர் சோன்ல 3 பேர் வந்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஒன்னு கலையரசன், திவாகர், பிரவீன் காந்தி அவர்கள். இவங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா கடைசி 3 இடத்துல பிடிப்பாங்க. இவங்க 3 பேத்துல வந்து டஃப் ஃபைட் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்தளவு வந்து பிரவீன் காந்திக்கும் கலையரசன் அவர்களுக்கும் தான் இருக்கும். திவாகர் ஏன் தப்பிக்கப்படுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில வந்து அன்அபிஷியல் ஓட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு போச்சு, அதுலயே திவாகருக்கு ஓட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. மேபி அவர் கூட ஏதோ கண்டென்ட் கொடுக்குறாரு, சண்டை போடுறாரு, அப்படி இருக்கும்போது வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. கலையரசனா பிரவீன் காந்தியா அப்படின்னு வரும்போது இன்னைக்கு காலையில இருந்து பிரவீன் காந்தி எல்லா இடத்துலயும் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு, ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. திவாகரை வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணி சரிப்பா சரிப்பா அவனை விடுப்பா, அவன் அப்படிதான்ப்பா பண்ணிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. அதனால வந்து பிரவீன் காந்தி கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாரு. கலையரசன் அவர்கள் இந்த வாரம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் நாளையில இருந்து ஏதாச்சும் ஒரு கண்டென்ட்டோ ஏதாச்சும் ஒரு ஆக்டிவா பண்ணாரு அப்படின்னா மட்டும்தான் மக்கள் மத்தியில போய் சேருவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுகளும் விழ ஆரம்பிக்கும். இல்ல அப்படின்னா பிரவீனா கலையரசனா வரும்போது ஃபர்ஸ்ட் வீக்ல கலையரசன் போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கும். சப்போஸ் இந்த வாரம் ஒரு வியாழன் ஒரு புதனுக்கு மேல இருந்து கூட பாத்தீங்கன்னா 2 நாளுக்கு அப்புறம் விட்டு கூட ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிட்டாரு அப்படின்னா டாஸ்க் கீக்ஸ் ஏதோ வருது, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு பேச்சை போட்டு இல்ல ஃபைட்டை போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா தப்பிக்கப்படுவார். பிரவீன் காந்தி வெளில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல யார் வெளியில போறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு, யார் உள்ள இருந்தா நல்லா இருக்கும், எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.